ஒரு மனிதனுக்கு கடவுள்னா யாருன்னு முதல்ல தெரியணும். தெரியுமா? இப்போ கிறிஸ்துவ மதம் சொல்லுது இயேசுநாதர் கடவுளுன்ட்டு, முஸ்லீம் மதம் சொல்லுது அல்லாஹ் கடவுளுன்ட்டு, இந்து மதம் புத்த மதம் சொல்லுது எதுவுமே கடவுள் இல்லைன்னுது, இந்து மதம் சொல்லுது மகாவிஷ்ணு தான் கடவுளுன்னுது, அதே இந்து மதம் சொல்லுது இல்லை இல்லை சிவன் தான் கடவுளுன்னுது, இல்லை இது ரெண்டையுமே உருவாக்குந்த அம்பாள் தான் அம்பாள் தான் கடவுள். இதில் எது கடவுள்மா? எது கடவுள்? அப்போது கடவுள்ன்ற பொருள் தெரியாமல் நம்ம கடவுளை தேடின்னுக்குறோம். இப்போ உன் பேர் என்ன?
தமிழ் ரோஜா.
என்ன
தமிழ் ரோஜா.
தமிழ் ரோஜாவா? எந்த ஊர்?
Native Thanjavur.
Thanjavur. இப்போ தமிழ் ரோஜாவை நான் கண்டுபிடிக்கணும். தமிழ் ரோஜா எனக்கு தெரியும், பார்த்துக்கிட்டேன். ஆனால் வீடு தெரியாது, எங்கே போய் தேடுவேன்? தஞ்சாவூரில் எங்கே கண்டுபிடிப்பேன்? கண்டுபிடிக்க முடியுமா? முடியாது. அது மாதிரி இந்த உலகத்தில் கடவுளுன்னுட்டு ஒவ்வொருத்தன் ஒவ்வொன்றும் சொல்லின்னுக்கிறான். இவனுங்க சொல்கிறது எதுவுமே கடவுள் கிடையாது, மனிதன் தான் கடவுள். நான் அதனால தான் ரெண்டு விதமாக சொன்னேன். ஆண்டவன் கடவுள் அப்படின்னு சொன்னேன். அப்போ ஆண்டவன்னா யார், கடவுள்னா யார்? இந்த உடலுன்ற ஊரை ஆள்றது ஆண்டவன், இந்த உலகத்தை ஆள்றது கடவுள். இந்த ஆண்டவன்றவன் சிற்றரச மாதிரி, கடவுள்ன்றவன் பேரரச மாதிரி. அப்போ இந்த உடலுன்ற ஆண் ஆண்டுக்குன்னு இருக்கிற ஆண்டவனுக்கு இந்த உடலுக்கு குறைபாடுகள் ஏற்பட்டது கிடைக்கலன்னு சொன்னால் உலகத்தை ஆள்ற பேரரசங்கிட்ட போய் கையேந்தணும் இந்த ஆன்மா. ஆன்மா தான் ஆண்டவன் இல்லையா? உலகம் முழுதும் ஆண்டவன். ஜாதி இல்லை, மதம் இல்லை, இனம் இல்லை, எதுவுமே இல்லாத பொருள் தான் கடவுள். அதுக்கு மதமெல்லாம் கிடையாது. மதமெல்லாம் இவன் மனுஷன் சேஃப்டிக்கு வச்சுக்கிறது. என் கடவுள் வந்து எந்த மதத்துக்கும் உட்பட்டது கிடையாது, எந்த ஜாதிக்கும் உட்பட்டது கிடையாது, எந்த ஜீவராசிக்கும் உட்பட்டது கிடையாது. அதனால்தான் மலேசியாவில் பல்கலைக்கழகம், அந்த பல்கலைக்கழகத்தினுடைய பேராசிரியர் பேசுகிறாரு, ஃபோன் பண்ணார் எனக்கு. என்னம்மா என்னப்பா அப்படின்னு. சாமி, நாங்கள் படிக்கும்போது எங்களுக்கு தசாவதாரத்தை பற்றி கிளாஸ் எடுத்தாங்க.
அதே மாதிரி இப்போ எங்ககிட்ட படிக்கிற மாணவர்களுக்கும் நாங்களும் தசாவதாரத்தை பற்றி கிளாஸ் எடுக்கிறோம். ஆனால் தசாவதாரம்ன்றது ஒரு பரிமாண வளர்ச்சின்ட்டு இது வரைக்கும் யாரும் பேசலை, எந்த ஆன்மீகவாதியும் பேசலை. ஆனால் நீங்கள் பேசுனதை பார்த்து நாங்கள் ஆச்சரியப்பட்டுட்டோம். சென்னைக்கு வர எங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சுன்னா கண்டிப்பாக உங்கள் பாதத்தில் வந்து ஆசீர்வாதம் வாங்குவோம். ஏன் சொல்கிறேன்னா, யாரோ எதையோ அவன் வாழ்க்கைக்கு சொல்லி வச்சுட்டு போகிறத மனுஷன் தூக்கி தலையில் வச்சுன்னு தெரிஞ்சுன்னு மதம் மதம் மதம்னு. கடவுளுக்கு எந்த மதம்? உன் உயிருக்கு என்ன ஜாதி? உன் உடலுக்கு இந்து, உன் உடலுக்கு கிறிஸ்டின், உன் உடலு முஸ்லீமு இல்லையா? ஆனால் உன் உயிர் எந்த ஜாதி எந்த மதம் சொல்ல முடியுமா? அப்போ உயிருக்கே ஜாதி இல்லை, மதம் இல்லை, இனம் இல்லை. அப்போ இந்த உயிரினங்களெல்லாம் படைத்த இறைவனுக்கு ஜாதி இருக்குமா? அவன் எந்த ஜாதி, எந்த மதம்? இது அறியாமையில இந்த மத வழிபாட்டுக்குள்ள பிறண்டு கிடக்குறான். காரணம் என்னன்னா, ஒரு அமைப்பு வேணும், கட்சி மாதிரி ஆகிப்போச்சு மதம். ஆனா இந்த மதத்துக்கு உட்பட்டவன் இல்லை கடவுள். இந்த மதங்கள் எல்லாம் கடந்து நின்றவன் இன்பம் துன்பம் இரவு பகல் ஆசை பாசம் காமம் இதுக்கெல்லாம் அப்பாற்பட்டவன் கடவுள் இல்லையா? ஆனால் இந்த மனம் மட்டும்தான் எல்லாத்துக்கும் உட்பட்டது. ஆசைக்கு உட்பட்டது, ஜாதிக்கு உட்பட்டது, மதத்துக்கு உட்பட்டது. ஆன்மா கூட எதுக்கும் உட்பட்டது கிடையாது. இதையெல்லாம் புரிஞ்சால் மட்டும்தான் கடவுள் வழிபாட்டில் சீராக போக முடியுமே தவிர, இந்த மதத்தை பிடிச்சிக்கணும், ஜாதியை பிடிச்சிக்கணும், ஏ தாழ்ந்தவனை பிடிச்சிக்கணும், உயர்ந்தவனை பிடிச்சிக்கணும் இருக்கிறவனுக்கு கடவுள் கிடையாது. சொல்லுமா.
நன்றி சுவாமி. இந்த ஜாதகம், ராசி இதெல்லாம் சொல்றாங்க இல்லையா, அதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மைத்தன்மை வாய்ந்தது?
நம்ம நண்பர் ஒருத்தர் எட்வின் எண்ணிட்டு ஒருத்தர் இருக்கிறார். அவர் இப்போ ஏப்ரல் மாதம் ஐசிஎஃப்லேருந்து ரிட்டையர்ட் ஆக போகிறார். எஸ்எஸ் ஆகிறார், ஸ்டாஃப் சூப்பரண்ட் ஆகிறார். அவர் கிறிஸ்டின். அவர் அவர் பையன், ஒரு பொண்ணு, பொண்டாட்டி, நாலு பேரும் நம்ம வீட்டு பின்னாடி இருக்குது டான் பாஸ்கோ சர்ச். அதுக்கு தவறாமல் போவாங்க. ஆனால் அவர் வந்து அடையாறில் ஒரு கிறிஸ்துவ இது ந விழா நடந்தது. அதுக்கு போய் வந்துட்டு ஐசிஎஃப் பஸ் ஸ்டாண்டில் இறங்குறாரு. ஒரு வண்டிக்காரர் எத்தனை வந்து அடிச்சு இந்த கால் மூணு துண்டாக ஒத்து போச்சு. ரயில் ஹாஸ்பிட்டலில் ஃபுல்லாக பிளேட்டுங்க போட்டாங்க. சரி, ஒரு முறை நடந்தது, இது போகட்டும். இன்னொரு முறை வண்டியில் போய் ஒரு வண்டிக்காரன் வந்து அடிச்சு இன்னொரு கால் மூணு துண்டாக வந்து போச்சு. இப்போ இங்கே எங்கே போனார் கடவுள்? அதனால் எந்த கடவுளாலையும் எந்த மனிதனையும் காப்பாற்ற முடியாது. அவருக்கு ஒரு பொண்ணு இருக்குது, பையன் நல்லா இருப்பான், பொண்ணு பாவம் வாழ்க்கைக்கு உதவாததாகி போச்சு.
ஏன் என்ன கடவுள் ஏன் இப்படி ஆக்குனாரு? ரெண்டு பசங்க, ஒரு பையன் நல்லா இருக்கிறான், ஒரு பொண்ணு வாழ்க்கைக்கு உதவாத ஆகிப்போச்சு. ஏன் ஆகிப்போச்சு? இது ஏன் இறைவனுடைய பாடு இப்படி? ஆனால் இது கடவுள் பண்ணாங்கன்னு நினச்சின்னு கடவுள் அதெல்லாம் பண்ணுறதில்ல. எத்தனை கோடி கடவுள் ஓடும் உலகத்தில்? மனுஷனை எண்ண முடியாத கோடிக்கு இருக்கிறான். அப்போ ஒவ்வொருத்தனுடைய வாழ்க்கையிலையும் கடவுள் வந்து வந்து உன் வாழ்க்கையில நீ என்ன பண்ண, நன்மை பண்ண, தீமை பண்ணனா கடவுள் மனுஷனோட ஜாஸ்தி ஒண்மை இல்லையா? மனிதனுடைய இன்ப துன்பத்துக்கு அவனே காரணம், இறைவன் காரணமே கிடையாது. நான் கஷ்டப்படுறேன்னா நான் செய்த பாவம் ஏதோ. அப்படிப்பட்ட மகான் பட்டினத்தார் உஜினியில சொல்றாரு. அவரை இங்க தொந்தரவு கொடுக்குறாங்க, பூம்புகாரில் சொந்தக்காரெல்லாம் ரொம்ப தொல்லை கொடுக்குறாங்க, அவர் இருக்க விடலை படுக்க விடலை அப்படின்ட்டு தொல்லை போகிறாங்கன்ட்டு வடநாடுக்கு போயிடலான்னு மத்திய பிரதேச உஜ்ஜயினிக்கு போயிட்டார். உஜ்ஜயினி நாட்டில் ஒரு அசம்பாவிதம் நடந்து போச்சு. அவர் வாய் சும்மா இல்லாத எதையோ சொன்னார், மண்ணை மாட்டிக்கினான். அவர் எத்த போய் கழுகு மரம் ஏற்ற போறேன்றான் பத்ரகிரி மண்ணை. அவ்வளோ பெரிய மகான். அவர் அங்கே சொல்றாரு, என் செயலாவது யாதொன்றும் இல்லை, உன் செயல் என்றே உணர பெற்றேன். ஏன்னா நான் சராசரி மனுஷன் கிடையாது, நான் பாவ புண்ணியங்களை பண்ணின்னுக்கிறதுக்கு சராசரி மனுஷன் கிடையாது. நான் சராசரி மனுஷன்லேருந்து தாண்டினவன் நான். எனக்கு வந்து எந்த எந்த மனிதனாலையும் எந்த பாவமும் எனக்கு தண்டனை கொடுக்க முடியாது. ஏன்னா நான் உன்னை தவிர உலகத்தில் எதையுமே நம்பாதுவேன். அப்போ எனக்கு ஒரு தீமை நடக்குதுன்னா அது நீ தாண்டா கொடுக்குற அப்படின்றான் இறைவன்கிட்ட. அதனால சொல்றான், என் செயல் ஆவது யாதொன்றும் இல்லை, உன் செயல் என்றே உணரப் பெற்றேன். இந்த ஊன் உடல் எடுத்து யாதொன்றும் செய்யவில்லை, முன் செய்த வினையோ இங்கு வந்து மூழுதேன்றான். இந்த பிறப்புல நான் எந்த தீமையும் செய்யல, ஆனா போன பிறப்புல நான் என்ன பாவம் பண்ண எனக்கு தெரியாது, அந்த பாவம் இங்க வந்து நடக்குதான்றான் அவ்வளவு பெரிய மகான். அப்ப சராசரி மனுஷனுக்கு நடக்காதா சொல்லுமா?
நடக்கும்.
ஆனா இத மனுஷன் ஏத்துக்கிறது இல்லையே. கடவுள் என்ன இப்படி பண்ணிட்டாரு, கடவுள் இப்படி கொடுத்துட்டார், நான் செய்ததை மறந்துடுறது. இது இந்த பழி மனுஷன் ரெண்டு விதத்துல பழி போடுவான். நான் ஆயிரம் தவறுகளை பண்ணுவேன், நான் கஷ்டப்படுறேன். அப்ப நான் சொல்லுவேன், இல்லைங்க நான் நிறைய தப்பு பண்ணிட்டேங்க, அதனால நான் கஷ்டப்படுறேன்னு ஒத்துக்கவே மாட்டேன். என்னுடைய வார்த்தைகள் என்ன தெரியுமா? எவ்வளோ கடவுளை கும்பிட்றங்க, எனக்கு என்ன கதி வச்சான் பாருங்க கடவுள், அவன் மேலே போட்டுடுவான். அப்படி இல்லைன்னா என் விதிங்க இதெல்லாம் அப்படின்டுவான். நான் செய்தேன்னு ஒத்துக்கவே மாட்டான். இது மனுஷனுடைய சுபாவமாயி போச்சு இல்லையா? ஆனால் ஒவ்வொரு மனிதனும் அவன் செய்த நன்மை தீமைக்கு ஏற்ற மாதிரி தான் அவன் வாழ்வு அமையுமே தவிர இங்கே இறைவனுக்கு வேலையே கிடையாது. உன் பிறப்பும் இறப்பும் உன்னாலேயே நடக்குதே தவிர இறைவன் உன்னை பிறக்க வைக்கிறதில்லை, இறக்க வைக்கிறதும் இல்லை. அதனால்தான் காரைக்கால் அம்மையார் பாண்டிச்சேரியில இருந்தது.
அது புருஷங்காரன் ஒரு மாம்பழம் வாங்கி கொடுத்து அமிச்சார், சாப்பாட்டுக்கு வையின்ட்டு. ஒரு பிச்சைக்காரர் வந்தார், சிவ தொண்டன் வந்தார். இந்த மாம்பழத்தை அந்தம்மா அவனுக்கு போயிட்டு சோறு போட்டாங்க. வீட்டுக்காரர் சாப்பாட்டுக்கு போனார். எங்கம்மா அந்த மாம்பழத்தம்மான்றாரு. எந்த மாம்பழத்தை கொடுப்பாரு? இப்போ காலத்து பொண்டாட்டி அந்த யோ போட்டதை துண்ணு, இல்லைன்னா எங்க போய் ஹோட்டலில் துண்ணுன்னுவாங்க இல்லையா? அதானே இந்த காலம். அந்த காலத்துக்கு பொண்டாட்டியெல்லாம் புருஷனுக்கு பயப்படுவாங்க, ஐயோ இப்போ என்ன அவருக்கு பதில் சொல்கிறது அப்படின்ட்டு சிவபெருமானாண்ட போய் இப்படி ஒரு டவர் நடந்து போச்சு சாமி, என்னை எப்படி காப்பாற்ற போறேன்னா கையில் ஒரு மாம்பழம் வருது. அந்த மாம்பழத்தை எடுத்து போய் அரிஞ்சு கணவனுக்கு வைக்கிறாங்க. கணவன் சாப்பிட்றாரு. இல்லையே, இது சாதாரண மாம்பழ டேஸ்டே இல்லையே, இது ஒரு அபரிமிதமான ருசியா இருக்குதே, இது ஆச்சரியமான பழமா இருக்குது அப்படின்னும் போது அப்போ மனைவி சொல்றாங்க, அப்பா நீ வாங்கி கொடுத்த பழம் ஒரு சிவ தொண்டன் வந்தார், அவருக்கு போட்டுட்டேன், இறைவன்கிட்ட போய் வேணும், இறைவன் கொடுத்த பழம் பாருன்னும் போது கணவர் சொல்றாரு, நான் இவ்வளோ நாள் உன் கூட வாழ்ந்தது பெரும் பாவம். ஏன்னா நீ ஒரு மகான், நான் போய் கடவுள்கிட்ட கையேந்தின கிடைக்குமா? ஆனா நீ கையேந்தின கிடைக்குது. ஏன்? கடவுள் உனக்கு இசைந்து இருக்கிறான், நீ கடவுளையே நம்பி இருக்கிற, அதனால உனக்கு கொடுக்குறான், உன் கூட நான் வாழ தகாது, நீ போமா அப்படின்னு அனுப்பிச்சிட்டாரு. அந்த அம்மா அன்னைக்கு இருந்து வெளியே அப்படி ஒரு ஊராக வந்து கட்சியில் திருவள்ளங்காட்டுக்கு போயிட்டு திருவள்ளங்காட்டில் சொல்கிறாங்க அந்த அம்மா, ஐயா நான் பிறக்கக்கூடாது இந்த உலகத்தில், அப்படியே நான் செய்த பாவங்கள் ஏதாவது இருந்து இந்த பிற மறு பிறப்பு நான் எடுத்துட்டா உன்னை மறக்கக்கூடாது. எப்படி இருக்குது பாரு. நான் இருந்தா என்ன சொல்லுவேன்? யோ நான் பிறக்கக்கூடாது, அப்படியே பிறந்துட்டா இந்த ஊர் ஃபுல்லாக எனக்கு சொந்தமாயிடணும்னு. இதான மனிதனுடைய ஆசை. இந்த ஆசைக்கு அப்பாற்பட்டு வாழ்ந்தவங்க மகான்கள். ஆசையோட வாழறோம் மனுஷன். ஆசையோட வாழும்போது துன்பங்கள் வரதான் செய்யும். ஆசையற்று வாழும்போது துன்பமும் இல்லை, இன்பமும் இல்லை, அமைதி இருக்குது. இதம்மா வாழ்க்கை.